வணக்கம். நாளை கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி ஆகும். இந்நாளின் பற்றிய சிறப்புகளை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசியை ரமா ஏகாதசி ஆகும். இந்நாளில் நாம் எப்படி பெருமாளை வழிபட வேண்டும் என்றால், இன்றைய நாளில் நாம் அதிகாலையிலேயே எழுந்து நீராடி உங்கள் பூஜை அறையில் இருக்கும் பெருமாள் மற்றும் லக்ஷ்மி தேவியின் படத்திற்கு வாசனை மிக்க மலர்களை சாற்றி தீபம் ஏற்றி சிறிது கற்கண்டு அல்லது ஏதேனும் ஒரு இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக வைத்து உங்களுக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதை நினைத்து நீங்கள் வேண்டிக் கொண்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடரலாம். இன்றைய நாள் முழுவதும் நீங்கள் உண்ணாமல் விரதம் இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அனைவரும் வேலைக்கு சென்று கொண்டு இருக்கின்றார்கள். எனவே உண்ணாமல் விரதம் இருக்க முடியாதவர்கள் இன்றைய நாளில் உப்பு சேர்க்காத எளிய உணவுகளை உண்டு அல்லது பால் பழங்களை உண்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். இன்று மாலை வேளை வரை நீங்கள் விரதம் இருக்க வேண்டும். பிறகு மாலை நேரத்தில் உங்கள் வீட்டில் அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி இலையால் நீங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும். அதோடு இன்றைய நாளில் நீங்கள் ஐந்து தீபம் ஏற்றி பெருமாளை வேண்டிக் கொண்டால் உங்களுடைய விருப்பம் எதுவாக இருந்தாலும் அது விரைவில் நிறைவேறும். பிறகு நீங்கள் வீடு திரும்பியதும் உங்கள் பூஜை அறையில் நீங்கள் நெய்வேத்தியமாக வைத்த கற்கண்டு அல்லது ஏதேனும் ஒரு இனிப்பு வகைகளை நீங்கள் உண்டு இன்றைய நாள் நீங்கள் மேற்கொண்ட ஏகாதசி விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இன்றைய நாளில் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் உங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் விரதம் இருந்து மாலை வேளையில் உங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை நீங்கள் மூன்று முறை உச்சரிக்க வேண்டும். இது பெருமாளுக்குரிய தமிழ் மந்திரமாகும். பிறகு ஓம் நமோ நாராயணாயா என்னும் மந்திரத்தை நீங்கள் நூத்தி எட்டு முறை உச்சரித்து பெருமாளை வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் ஏற்பட்டுள்ள தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். செல்வ வளம் பெருகும். லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். நீங்கள் தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவங்களும் விலகிவிடும். சொந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். விரைவில் கடன் தீரும். வேலை இல்லாதவர்களுக்கு விரைவில் நல்ல வேலை கிடைக்கும். உங்கள் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பிறர் மதிக்கத்தக்க வாழ்க்கையும் உங்களுக்கு அமையும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.